வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். ஸ்ரீ அன்னையின் அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் பண்ணுறேன். நிச்சயமாக உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் கண்டிப்பாக கைகூடும், விரைவிலே கைகூடும், உங்களுடைய நம்பிக்கையான பிரார்த்தனையை பொறுத்து. இப்போது ஒரு அன்பர் எழுதிய கடிதம் ரொம்ப சுவாரஸ்யமான கடிதம். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்ரீ அன்னையை பற்றி நன்கு அறிந்த அன்பர்கள் எப்போவுமே நமக்கு ஸ்ரீ அன்னையை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு நிறைய அபரிமிதமான அருள் கிடைக்கும்போது அடுத்தவங்களுக்கும் அந்த பலன் கிடைக்க வேண்டும் என்று தன்கிட்ட யாராவது சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி சொல்கிறது ஸ்ரீ அன்னையின் அன்பர்களுக்கு இயல்பான ஒன்று. அவங்களுக்கும் உதவி செய்கிற மாதிரி அவங்க செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு அன்பர் ஒரு பெண்ணிடம் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி சொல்கிறாங்க. அவங்களும் வீட்டில் நல்ல பெரிய படம் வச்சு கும்பிட ஆரம்பித்தாங்க. அவங்க ரொம்ப நம்பிக்கை, அதாவது எப்படியாவது அதாவது கதியற்று நிற்கும்போது கஷ்டம் ஆதரிக்க யாருமே இல்லைன்னும் போது ஒரு தாயும் ஒரு தந்தையும் நம் குடும்ப உறுப்பினராக இருந்து ஆதரிக்கும் பொழுது நமக்கு முழு பாதுகாப்பு கொடுக்கும்போது யாராவது விடுவாங்களா? கண்டிப்பாக அவங்க மேலே உயிரையே வச்சுருப்போம் நம்ம. அது போல தான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி அறிஞ்சதும் அந்த பெண்மணிக்கு ஏனோ தெரியல ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை, அவங்களுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை. அங்கே அன்பர் ஒவ்வொரு விஷயத்தையும் பகிரும்போது அவங்களுக்கு ரொம்ப மனசில் சந்தோஷம், நிச்சயமாக நம்மளும் பிரார்த்தனை பண்ணால் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த அன்பர் நிறைய விஷயங்கள் ஸ்ரீ அன்னையை பற்றி நிறைய புத்தகங்கள்லாம் அந்த பெண்ணிடம் கொடுத்து படிக்க சொல்லி கொடுக்குறாங்க. அந்த பெண்ணும் பொழுதுபோக்க வேலையை தவிர்த்து பொழுதுபோக்க வேறு எந்த புக்கும் அவங்க படிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்சமானது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் புத்தகம் மட்டும்தான். அதை படிக்க படிக்க அவங்க அதுலேயே லைக்கியம் ஆயிடுவாங்க. நிறைய வாழ்க்கையின் தத்துவம், நிறைய விஷயங்களை அவங்க புத்தகத்தின் மூலம் அறிஞ்சிருக்காங்க. ஸ்ரீ அன்னையின் வழிமுறை அந்த அன்பருக்கு ரொம்பவே பிடிச்சிடுத்து. ஆசிரமம் பாண்டிச்சேரிக்கு போயிட்டு ஒரு பெரிய படம் வாங்கி தான் வீட்டில் வச்சு அவங்க வணங்க ஆரம்பித்தாங்க, பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தாங்க. அவங்களுக்கு எப்போவுமே சர்வசாதா காலமும் ஸ்ரீ அன்னையை பற்றிய நினைவுகள் தான் அவங்களுக்கு இருக்கும்.
மேலும் இங்கு வந்து வசிக்கும் வீட்டிலேயே ஸ்ரீ அன்னையின் பெரிய அளவு படத்தை வச்சு அவங்க வணங்கி வராங்க. அந்த பெண்ணோட கணவர் வந்து ஒரு ஆசிரியர். அவரிடம் பயிலும் மாணவர்களும் ஸ்ரீ அன்னையின் பக்தர்களே. அங்கு அருகில் வசிக்கும் மக்களிடம் ஸ்ரீ அன்னையின் மகிமையை சொல்லி வராங்க. அவங்க ரெண்டு பேரும், கணவரும் மனைவியும். அநேகர் எங்கள் வீட்டில் வந்து ஸ்ரீ அன்னையை வணங்க வருவாங்க. வந்து வணங்கி பிரார்த்தனை செஞ்சுட்டு போவாங்க. ஸ்ரீ அன்னையின் அருளால் விரைந்து ஆச்சரியப்படும் வகையில் நிறைவேறி வருகிறது. நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு கைகூடி வருது. அவங்க பிரார்த்திக்கிறது அத்தனையுமே அவங்களுக்கு வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நடத்தி கொடுத்துருக்காங்க. 6 மாதத்திற்கு முன்பு எங்கள் அருகில் வசிக்கும் ஒரு அன்பரின் மகனுக்கு, அந்த பெண்மணி சொல்கிறாங்க, அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு அன்பரின் மகன், அந்த அன்பரும் ஸ்ரீ அன்னையை கும்பிட்றவங்க தான். இதயத்தில் ஓட்டை இருக்கு இருந்ததால் சென்னை அரசு மருத்துவமனையில் ஆப்ரேஷனுக்காக அந்த பையனை வந்து சேர்க்குறாங்க. 10% டாக்டர் நம்பிக்கை கொடுத்து கடவுளை பிரார்த்தனை பண்ணுங்க, ஏன்னா இந்த பையனை வந்து பிழைக்க வைப்பது ரொம்பவே கஷ்டம், கடவுள் தான் எல்லாத்துக்கும், எங்களுக்கும் மேலே கடவுள் தான், நீங்கள் அந்த கடவுளை கும்பிடுங்க, இந்த பையனை நம்ம காப்பாற்றி விடலாம் என்று அவங்க சொல்கிறாங்க. எங்கள் பக்கம் நான் முழு முயற்சி செய்கிறேன், உங்கள் பக்கம் நீங்கள் வந்து பிரார்த்தனை செய்யுங்க, கடவுளை கும்பிடுங்கன்னு சொல்கிறாங்க டாக்டர். இதை கேட்டதும் அந்த பெண், அதாவது பக்கத்து வீட்டில் இருக்கிற அந்த அன்பர், அவரும் ஒரு அன்பர் தான். அந்த பெண்மணி அவங்க மகனை வந்து ஆப்ரேஷன் தேட்டருக்கு ரெடியாக அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஆப்ரேஷன் தேட்டருக்குரிய ஏற்பாடெல்லாம் செய்யப்பட்டு கொண்டிருந்தது. அப்போ வந்து மகன் பக்கத்தில் யாரும் இருக்கக்கூடாதுன்றதுனால அந்த மகனின் தாய், அந்த அன்பர் வந்து ஆஸ்பத்திரியில் அந்த படியில் வந்து உட்காந்துட்டு ரொம்ப அழுகுறாங்க. அவங்க அழுகும் போதெல்லாம் ஸ்ரீ அன்னையிடம் பூரணமாக என்னோட மகனை நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன், அவன் உங்களோட மகன், அவனை வந்து நீங்கள் காப்பாற்றி கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கம்மா, எனக்கு திக்கற்றிருக்க தெய்வம் சொன்ன மாதிரி உன்னையே சதா காலமும் நான் வந்து வணங்கி வர்றேன், உங்கள் குழந்தைய நீங்கள் காப்பாற்றுங்கன்னு சொல்லி அழுதுகிட்டே பிரார்த்தனை பண்ணுறாங்க. அப்படியே அவர்கள் பிரார்த்தனை செய்து அழுதுட்டு இருக்காங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ அரவிந்தர் படத்தை அப்பையனின் சட்டப்பையில் வைத்து அந்த பெண் என்ன செய்கிறாங்க, ஆப்ரேஷனுக்கு போகிற மகன்கிட்ட ஒரு சின்ன பேக்கெட் அளவு படம் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படத்தை கொடுக்குறாங்க. ஸ்ரீ அன்னையின் தரிசன புத்தகத்தையும் தந்து மந்திரத்தை விடாமல் ஜெபித்து கொண்டு இருக்குமாறு தன்னோட மகன்கிட்ட சொல்கிறாங்க.
அப்போது ஆப்ரேஷன் தினத்தன்று எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுறாங்க. ஆப்ரேஷன் உடைய அந்த ஆப்ரேஷனுக்கு ரெடி ஆகிறதுக்கு வந்து சிஸ்டர்ஸ்லாம் வரும்பொழுது அந்த புத்தகமும் அந்த படமெல்லாம் அந்த பையன் கிட்ட இருந்து வாங்கி சிஸ்டர்ஸை வந்து அவங்க அம்மா கிட்ட கொடுத்துட்றாங்க. ஆப்ரேஷன் அன்று பையனை வந்து 7வது மாடியில் வைத்திருந்தனர். பெற்றவர்கள் மாடிப்படியில் கண்ணீரோடு அமர்ந்திருந்தனர். அப்பொழுது பகலிலே இக்காட்சி பையனின் தாயாருக்கு தெரிஞ்சிச்சான். கருப்பா ஒரு உருவம், பூட்ஸ் அணிந்த கால்கள் இரண்டு மட்டும் அந்த அம்மையாரை மிதித்து கொண்டு, அந்த உருவம் வந்து கருப்பாக தான் தெரியுது, அது மனிதர் மாதிரி தெரியல. காலை பூட்ஸ் அணிஞ்சிட்டு அந்த அம்மாவை மிதிச்சுக்கிட்டே அந்த உருவம் போகுது. மிதித்து கொண்டு அப்படியே சுற்றி கொண்டு செல்ல முயன்றதாம். அம்மையார் மிகவும் பயந்து, இது ஏதோ ஒரு கெட்ட உருவம் போல இருக்கு, இது மனிதர் கிடையாதுன்ற பயம் அவங்களுக்கு வந்துடுது. அந்த கன பொழுதே அம்மா ஸ்ரீ அன்னையே தாயே காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு அவங்க சத்தம் போடுறாங்க. அப்போ வந்து மிகவும் அவங்க பயந்து இருக்காங்க. ஸ்ரீ அன்னையை வந்து கூப்பிட்டு அவங்க குரல் கொடுத்துருக்காங்க. ஸ்ரீ அன்னையின் அருள் உடன் கிடைத்தது அந்த அம்மாவுக்கு. கண் முன்னால் சுற்றி கொண்டிருந்த அந்த கால்கள் தானாக பின்வாங்க சென்றதாம். அந்த அம்மா முன்னாடியே தைரியமாக சுற்றி காலை மிதிக்கிறதும் அங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்க அந்த உருவம். அவங்க மதரை கூப்பிடவுமே அது வந்து அப்படியே பின்வாங்குது, முன்னாடி போகாமல் பின்வாங்குது. பின்வாங்கி சென்றதாம். அருகில் உள்ளவர்கள் பதறி போய் விசாரித்தனர், என்னம்மா என்னாச்சு, ஏன் கத்துறீங்கன்ட்டு. பதட்டத்தில் ஒன்றும் கூற அந்த அம்மாவால் முடியவில்லை. அவ்வம்மையார் மயக்கமடைந்து விட்டார்கள். இந்த நிகழ்வுகளை பார்த்தேன். உண்மைதாங்க. ஸ்ரீ அன்னைனா எனக்கே நிறைய அனுபவங்கள் நான் அனுபவிச்சிருக்கேன். ஸ்ரீ அன்னையை எப்பவுமே நம்ம நினைக்கும் பொழுது ஏதாவது அந்த தீய நெகட்டிவானது வரும் பொழுது அந்த மாதிரி உருவங்கள் தெரிந்தால் அவங்கள அம்மா அன்னையே அன்னையே மதர் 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 மதர்ன்ட்டு தான் வாயில வரும். மதர் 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 கூப்பிடும்போது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட சிம்பிள் வந்துடும். அவங்க சிம்பிள் வந்து அந்த தீய சக்தியை வந்து சங்கு சக்கரம் எப்படி நம்ம பற்ற வச்சா சுத்தமோ அதே மாதிரி சுற்றி அந்த உருவத்தை வீட்டிலிருந்து வெளியேற்றும். இது நான் என் கண்ணார நான் பார்த்தேன். நிறைய அந்த நெகட்டிவ் இது வந்து அது நம்மக்கிட்ட நெருங்க விடாமல் அம்மாவா ஸ்ரீ மதர் தான் நான் கூப்பிடுவேன். ஸ்ரீ மதர் மதர்ன்ட்டு கூப்பிடுவேன். அரவிந்தரை அப்பான்னு சொல்லலாம், அப்பா அப்பான்ட்டு.
அவங்கள கூப்பிடும் பொழுது அவங்களோட சிம்பிள் வந்து என்னை பாதுகாத்ததை நான் கண்ணார பார்த்தேங்க. அந்த உருவம் ஜன்னல் வழியாக வெளியே ஏறினதையும் நான் பார்த்தேன். அப்பேர் மாதிரி தான் இந்த அம்மாவுக்கும் இந்த அன்பருக்கும் அந்த மாதிரி நிகழ்வு தான் நடந்திருக்கேன். அவங்களுக்கு வந்து ஶ்ரீஅன்னை இருந்து அந்த உருவத்தை விரட்டி இருக்கிறாங்க. அது அந்த அம்மாவுக்கு ஸ்ரீ அன்னையே தெரியலை, அந்த உருவம் பின்வாங்குவதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதன் பிறகு டாக்டர்கள் வந்து பையன் ஆபத்தான கட்டத்தில் தாண்டி விட்டதாகவும் ஆப்ரேஷன் வெற்றிகரமாக முடிந்து விட்டது, பையன் மரணத்தின் பிடியிலிருந்து மீண்டு வந்துள்ளான், பையன் நன்கு குணமடைந்த பின் வீட்டுக்கு நீங்கள் தாராளமாக அழைச்சிட்டு போகலாம் என்று டாக்டர் வந்து அந்த தாயிடம் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து நான் இந்த பையனை வந்து காப்பாற்றுவது ரொம்ப சிரமமாக இருந்தது, ஆனால் நீங்கள் கும்பிடுற கடவுள் தான் கூடவே இருந்து இந்த பையனை காப்பாற்றி கொடுத்துருக்காங்கன்ற ஒரு வார்த்தையும் சொல்லிட்டு போகிறாரு. டாக்டர்கள் வந்து அந்த மாதிரி சொல்லிட்டு போகவும் அந்த அம்மா மனசில் வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்பயும் வந்து அந்த கணம் பொழுதும் தான் பையனை நினைக்காம மதரை வந்து நினச்சி அவங்க வந்து கோடான கோடி நன்றி, நன்றிம்மா நன்றி மயம்மா, என் பிள்ளைய காப்பாற்றி கொடுத்துட்டம்மான்னு சொல்லிட்டு அவங்க வந்து கண்ணில் மலமளமலன்னு தண்ணி. பையன் மரணத்தின் பிடியிலிருந்து மீண்டு வந்துள்ளான், பையன் நன்கு குணமடைந்த பின் வீட்டிற்கு அழைத்து போகலாம் என்று அவங்க காத்துட்ருக்காங்க. அந்த பையனும் அவன் பெற்றோர்களும் ஸ்ரீ அன்னையின் பெருமைகளை உணர்ந்து பக்தர்களாகவே ஆகிவிட்டார்கள். ஆஸ்பத்திரியில் உள்ள மற்ற நோயாளிகளுக்கும் ஸ்ரீ அன்னையின் புத்தகத்தை கொடுத்து, இந்த புத்தகத்தை நீங்கள் படிங்க, உங்கள் உடம்பு சரியாயிடும்ட்டு தான் பையன் வந்து ஆஸ்பத்திரியில் இருக்கிற நாள் எல்லாமே வந்து அங்கே இருக்கிற பேஷண்ட்டுக்கு உதவியாளராக வரவங்க கிட்ட வந்து அவங்க வந்து ஸ்ரீ அன்னை புத்தகத்தை கொடுத்து படித்து அவங்க பெருமைகளை எடுத்து சொல்லியிருக்காங்க. வீடு சிறிது ஒரு 3 மாதங்கள் அந்த பையன் வந்து ஆஸ்பத்திரியில் இருந்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து ஸ்ரீ அன்னையை பணிந்தனர். எங்கள் கைகளை பற்றி கொண்டு ஸ்ரீ அன்னையை பற்றி தக்க சமயத்தில் கூறி உயிரை காத்தமைக்கு நன்றி தெரிவித்தார்கள். அதாவது இன்னொரு அன்பர் மூலமாக தான் இந்த அன்பருக்கு வந்து ஸ்ரீ அன்னையே தெரிஞ்சது. அவங்க மகன் வந்து பிழைச்சி வந்தாச்சு. அவங்க அந்த நன்றி கடனுக்கும் ஸ்ரீ அன்னைக்கிட்டையும் நன்றி சொல்லிட்டு ஸ்ரீ அன்னையை காண்பித்த அந்த அன்பருக்கும் அவங்க நன்றி சொல்கிறாங்க. உங்கள் மூலமாக தான் எனக்கு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னுடைய குழந்தை வந்து பிழைக்க மாட்டான்ட்டு தான் டாக்டர் சொன்னாங்க. ஆனால் அப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் என்னுடைய குழந்தையை வந்து அவங்க காப்பாற்றிட்டாங்க என்று சொன்னாங்க. ஸ்ரீ அன்னையிடம் அனைத்துமே சமர்ப்பணை செய்து விட்டோம். ஸ்ரீ அன்னையின் அருளே. இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த சூழ்நிலையிலும் ரொம்ப அதிகமான பக்தி நமக்கு இருக்கும் பொழுது ஸ்ரீ அன்னையின் சிம்பிள் தான் நமக்கு தெரியும்ட்டு இல்லைங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட உருவத்தையும் நம்ம பார்க்கலாம். நானும் வந்து தியானம் பண்ணும்போது அவங்களோட உருவத்தை வந்து நான் கண்ணில் பார்த்துருக்கேன். அதாவது உட்காந்துட்டு இருந்தால் அவங்க புஷ்பம் கொடுக்குற மாதிரி உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஸ்ரீ அன்னையும் ஒரு சேர் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு நல்லா பெரிய சேரில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி நல்ல ஒரு தியானம். அந்த தியானம் எப்போன்னா எனக்கு வந்து விடிய காலையில் பண்ணாதான் அந்த தியானம் வந்து சிறப்பாக அமையும். அதாவது வீட்டில் யாருமே வந்து எழுந்திருக்காம அமைதியான சூழலில் வந்து சீக்கிரம் எழுந்திருச்சு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு திருப்படத்தின் முன் உட்காந்துட்டு நான் தியானம் பண்ண ஆரம்பித்தேன்னா ரொம்ப மனசுக்கு நிம்மதியாகவும் இருக்கும், ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். அன்றைய தினம் நல்ல தினமாகவும் போகும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.